அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் முதல் ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடைபெற்ற ஒரு தேர்வின் கேள்விகள். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள், சேர்த்தெழுதுக. ஓடை கூட்டல் ஆட. அப்படி ஆப்ஷனில் பாருங்கள், ஓடை கூட்டல் ஆட. ஆப்ஷனில் ஓடையாட என்பது சரியான விடை. வாசல் கூட்டல் அலங்காரம், இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? வாசல் கூட்டல் அலங்காரம். ஆப்ஷனில் வாசல் அலங்காரம் என்பது சரியான விடை. ஈதல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஈதல் அப்படின்னா கொடுத்தல், அதனோட எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? ஏற்றல் என்பது எதிர்ச்சொல்லாகும். நீக்குதல் என்பதன் எதிர்ச்சொல் தருக. நீக்குதல், இதற்கு சரியான எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா சேர்த்தல் என்பது எதிர்ச்சொல்லாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. வியத்தல், ஆளல், வாழ்க்கை. இதில் பார்த்தீங்கன்னா பொருந்தா சொல் பாடியவள். இதில் வியத்தல், ஆளல், வாழ்க்கை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொழிற்பெயரை குறிக்கும். இதில் பாடியவள் அப்படின்னா அது வினையாளனையும் பெயராகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. அன்பு, பஞ்சு, மண்டு. இதில் அஃது என்பது பொருந்தா சொல்லாகும். இதில் குற்றியல் உகரத்தில் பூவின் நிலையை குறிக்காத ஒரு சொல்லை தேர்ந்தெடு. அரும்பு, போது, வீ, மலர், அலர் அப்படின்னு பூவின் ஏழு நிலைகள் இருக்கும். இதில் கொழுந்து என்பது பொருந்தாத ஒன்று. சந்தி பிழையை சரிபார்த்து எழுதுக. இதில் இக்குவல்ல சிற்பக்கலை கூடமாக திகழ்கிறது. சிற்பக்கலை கூடமாக திகழ்கிறது. இதில் கூடமாக திகழ்கிறது, இதுலேயும் இத்துவல்ல. அதனால சிற்பக்கலை கூடமாக திகழ்கிறது. இதுதான் சந்தி பிழை இல்லாத வாக்கியம். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. இதில் தென்னை வயல், தென்னங்காடு, தென்னந்தோட்டம். இது என்ன சொல்லுவோம்? தென்னந்தோப்பு என்பது சரியான விடை. வலுவற்ற தொடர் எது? நேற்று வருவான், நேற்று வருகிறான், நேற்று வா. இதெல்லாம் தவறு. நேற்று வந்தான் என்பதுதான் வலுவற்ற தொடராகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. இதில் எக்ஸ்கா எக்ஸ்காவேஷன் அப்படின்னா எதை குறிக்கும்? அகழாய்வு. எபிகிராஃபி கல் வெட்டியல். ஹீரோ ஸ்டோன் நடுகல். இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது பொறிப்பு என்பதை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக.
இதில் லிட்ரஸி கல்வி அறிவு இதுதான் சரி. கைடன்ஸ் அப்படிங்கிறது வழிகாட்டி, நீதிங்கிறது தவறு. சைல்டு லேபர் தொழில் வரிங்கிறது தவறு. டிசிப்ளின் வழிகாட்டி என்பது தவறு. இதில் பார்த்தீங்கன்னா லிட்ரஸி கல்வி அறிவு என்பது சரியான ஒன்று. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து, இதில் நா நா இதெல்லாம் எங்கே கரெக்டாக வருதுன்னு பாருங்கள். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள், இது தவறு. அதே மாதிரி பாருங்கள், என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின, இதுதான் சரியான ஒன்று. இதில் மனத்துக்கு ரெண்டு சுழினா வந்திருக்கு. இதில் மலர் மலர்கள் மனம் வீசின இந்த நா வந்திருக்கு. இதெல்லாம் தவறு. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின என்பது ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. பறவை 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 ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கடலை குறிக்கும் பறவை என்பது புல். புல்லுன்னாவே அதற்கு சரியான சொல் பறவை என்பதாகும். கொடுக்கப்பட்ட வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை கண்டறிக. கொடு, இதில் கொடுத்தான், கொடுத்து, கொடு இதெல்லாம் தவறு. கொடுத்தோர் என்பதுதான் சரியான வினையாளனையும் பெயர். சரியான அகரவரிசையை எழுதுக. ச சா இந்த வரிசையில் அப்படி பாருங்க. ஆப்ஷனில் சரம், சாட்சி, செம்மை, சொம்பு என்பது சரியான அகரவரிசையாகும். காவரிசையில் சரியான அகரவரிசை குருவி, கோட்டை, காட்சி, கரம். இதில் கரம், காட்சி, குருவி, கோட்டை. ஆப்ஷன் பி தான் வந்து இதற்கு சரியான விடை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அண்ணன் தம்பி, தாய் சேய், வீசுதென்றல், செங்காந்தல், கொள்களிறு. இதில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி இதில் உயிரெழுத்து வர்றதுனால அடுத்தது தாவரிசை, வாவரிசை, சாவரிசை, காவரிசை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒன்று அண்ணன் தம்பி, தாய் சேய், வீசுதென்றல், செங்காந்தல், கொள்களிறு. கொள்களிறு என்பது சரியான அகரவரிசை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். கிழக்கு திசைக்கு பெயர் உதிக்கின்ற ஞாயிறு. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. இதுவும் நம்ம ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அடுத்த ஒன்று, உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ளவரையிலும். உலகம் உள்ளவரையிலும் தமிழ்மொழி வாழட்டும் என்பதுதான் சரியான அகரவரிசை. கடைக்கு போவாயா எனும் வினாவிற்குரிய விடைகளை பொருத்துக. இதில் விடை வகை சான்று. உற்றது உரைத்தல் விடை, அதாவது நீ போறையா அப்படின்னா உற்றது கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்றது உற்றது உரைத்தல் விடை. மறைவிடை, கண்டிப்பாக நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றது மறைவிடை. நேர்விடை, நீ கடைக்கு போறியானா போவேன் அப்படின்னு சொல்வது போ. ஏவல் விடை, நீ கடைக்கு போறியா அப்படின்னா நீயே செல், நீ செல் அப்படின்னு சொல்றது ஏவல் விடை. இதில் ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். விரிந்து விரித்து.
இதில் பார்த்தீங்கன்னா மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இதுதான் வந்து சரியான ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா காற்று வீசியது, பூக்கள் விழுந்தன, மயில் விரித்தது, இதெல்லாம் தவறு. ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. அத்தி பூத்தார் போல உவமை கூறும் பொருள். அத்தி பூத்தார் அப்படின்னா ஒரு அரிய நிகழ்வு என்பது பொருள்படும். மலரும் மனமும் போல உவமை கூறும் பொருள் என்ன? இது வந்து பார்த்தீங்கன்னா மலரும் மனம் போல ஒற்றுமையாக வாழ்ந்தனர் என்பதுதான் சரியான விடை, ஒற்றுமை. சூப்பர் கம்ப்யூட்டர் என்பதன் கலைச்சொல் என்ன? இதற்கு மடிக்கணினி, கணினி அறிவியல், கணினி திறன், மீத்திறன் கணினி என்பதுதான் சூப்பர் கம்ப்யூட்டர் என்பதன் கலைச்சொல்லாகும். ஆன்டி கிளாக் வைஸ், கிளாக் வைஸ் என்ன என்னன்னு தெரியும். ஆன்டி கிளாக் வைஸ் அப்படிங்கிறது இடஞ்சுழி என்பதை குறிக்கும், வலஞ்சுழி இடஞ்சுழி. நிறுத்தற்குறிகள் அறிக, எது சரியானது? பாவை அண்ணனை பார்த்து அண்ணா எனக்கு ஒரு உதவி செய்வாயா என்று கேட்டாள். இதில் கொஸ்டின் மார்க் வரல. இதில் பாவை அண்ணனை பார்த்து கமா இது மாதிரி எதுவும் வரல. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாவை அண்ணனை பார்த்து கமா இரட்டை மேற்கோள் குறி அண்ணா எனக்கு ஒரு உதவி செய்வாயா கேள்விக்குறி என்று கேட்டாள். இதுதான் வந்து சரியான விடை. இதுலேயும் கமா வரல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணாங்கிறதுல ஆச்சரியக்குறி வருது. சரியான ஒன்று ஆப்ஷன் பி ஆகும். நிறுத்தற்குறிகள் அறிக. சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடரை தேர்ந்தெடு. உங்கள் தந்தையும் அரசரா என்றால் கயல். இதெல்லாம் ஆச்சரியக்குறி வந்திருக்கு. அதே மாதிரி இதில் எதுவுமே வரல. இதுலேயும் ஆச்சரியக்குறி. இதில் பார்த்தீங்கன்னா இரட்டை மேற்குறி உங்கள் தந்தையும் அரசரா கேள்விக்குறி என்றால் கயல். ஆப்ஷன் பி தான் வந்து சரியான நிறுத்தற்குறி இடப்பட்ட தொடர். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. சரியான எழுத்து வழக்கை தேர்ந்தெடு. வரிசையாக நில்லு, வரிசையாக நின்னுட்டியா, வரிசையாக நின்னுக்கோ. இதில் வரிசையாக நில் என்பது தான் சரியான எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு தொடருக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரினை எழுது. காலை உணவை சாப்பிட்டியா? இதற்கு என்ன சொல்லுவோம்? காலை உணவை சாப்பிட்டாயா என்பதுதான் சரியான எழுத்து வழக்காகும். இதில் சாப்பிட்டியா, சாப்பிட்டாச்சா, ஆச்சுதா, இதெல்லாம் வந்து பேச்சு வழக்கு சொல்லாகும். திருக்குறளில் உள்ள குறட்பாக்கள் வினாச்சொல் என்ன வரும்? திருக்குறளில் உள்ள குறட்பாக்கள் எத்தனை என்பது சரியான வினாச்சொல். சரியான இணைப்புச் சொல் அமைந்த வாக்கியத்தை கண்டறிக. நேற்று கனமழை பொழிந்தது ஏனெனில் ஏரி குளங்கள் நிரம்பின. இது தவறு. நேற்று கனமழை பொழிந்தது அதுபோல ஏரி குளங்கள் நிரம்பின, தவறு. நேற்று கனமழை பொழிந்தது இருந்த போதிலும் ஏரி குளங்கள் நிரம்பின. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா நேற்று கனமழை பொழிந்தது அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. ஆப்ஷன் பி தான் வந்து சரியான ஒன்று. சரியான மரபு தொடரை தேர்க. கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குருளைகள் ஓடின.
கோழி பேத்தை பேத்தை. இதில் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின என்பதுதான் சரியான மரபு தொடராகும். தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? இது புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன என்பது செய்தி தொடராகும். கூற்று சரியா தவறா? தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையை நிறுவினார். சென்னை மாநகராட்சியின் மேயராக இருந்தார். இது வந்து தவறு, துணை மேயர்னு நினைக்கிறேன். மேயர் என்பது தவறான ஒன்று. சரியான கலைச்சொல்லை தெரிவு செய்க. நானோ டெக்னாலஜி என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான கலைச்சொல்லை தேர்வு செய்க. நேனோ டெக்னாலஜி, நானோ டெக்னாலஜிக்கு என்ன வரும்? மீ நுண் தொழில்நுட்பம் என்பது சரியான விடை. இன்டலெக்சுவல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல், இதுவும் ரிப்பீட்டடான ஒரு கேள்வி. அறிவாளர் என்பது சரியான விடையாகும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். சிறுவஞ்ச மூலம் என்ன இலக்கியம்? அற இலக்கியம். குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம். குறுந்தொகை என்பது சங்க இலக்கியம். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். மேதி அப்படின்னா எதுன்னு பாருங்க, எருமையை குறிக்கும். தரளம் முத்து, பகடு எருமைக்கடா, கோடு என்பது குளக்கரையை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடையாக. ஒன்று கூட்டல் உலகம் சரியான எண்ணடையை தேர்வு செய்க. இதில் நம்ம பார்த்துருக்கோம், உயிரெழுத்து வந்தால் என்ன வரணும்? ஓர் வரணும். ஒன்று கூட்டல் உலகம் ஓர் உலகம். இதில் ஒன்று உலகம், ஒரு உலகம், மூன்றும் சரி என்பதெல்லாம் தவறான ஒன்று. ஓர் உலகம் என்பது சரி. ஒன்று கூட்டல் மரம், இதில் ஓர் மரம், ஒன்று மரம், இதெல்லாம் தவறு. இதில் ஒரு மரம் என்பது சரியான விடையாகும். சொல் பொருள் பொருத்துக. கொண்டல் அப்படின்னா எதன் வரும்? கிழக்கு. கோடை, கோடை வந்து மேற்கு. வாடை வடக்கு, தெற்கு தென்றல். இது வாடை வடக்கு, தெற்கு தென்றல். கோக்கி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, கிழக்கு. கொண்டல் மேற்கு, சாரி கோடை மேற்கு. அப்போ கொண்டல் கிழக்கு, கோடை மேற்கு, வாடை வடக்கு, தென்றல் தெற்கு. ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடை. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. தமிழ் வரு தமிழ் வளர்த்த நுண்கலைகளில் ஓவியக்கலையில் முன்னணியில் நிற்கிறது. தமிழ்நாட்டில் சங்ககாலத்திற்கு முன்னரே வரையப்பட்ட ஓவியங்களை கண்ணெழுத்து என்று வழங்கியுள்ளனர். தமிழ் இலக்கியங்களில் எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள். இதனை பரிபாடல் குறுந்தொகை அடிகள் தெளிவுபடுத்துகின்றன. பழங்கால மக்கள் சித்திர எழுத்துக்களால் கருத்துக்களை புலப்படுத்தினர். அவை மொழி குறியீடுகளாக வளர்ந்துள்ளன. நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு முதலியவற்றை கொண்டு வரையப்பட்டவை கோட்டோவியங்கள் என அழைக்கப்பட்டன. இதிலிருந்து ஒரு ஐந்து கேள்விகள். எழுத்து என்பதன் பொருள் என்ன? இதில் தான் பார்த்தோம், எழுத்து என்பது ஓவியம் என பொருள்படும். கீழ்கண்டவற்றுள் நுண்கலை அல்லாதது எது? இதில் ஓவியம், இசை, சிற்பக்கலை இதெல்லாம் நுண்கலை. அறிவியல் என்பது நுண்கலை கிடையாது. மொழி குறியீடுகள் எதிலிருந்து தோன்றின? இதில் ஓவியத்திலிருந்து தான் மொழி குறியீடுகள் தோன்றின. கோட்டோவியங்கள் இவற்றுள் எதை கொண்டு வரையப்பட்டன? நேர்கோடு, வளைகோடு, கோணக்கோடு இவை அனைத்தும் கொண்டுதான் கோட்டோவியங்கள் வரையப்பட்டன. சங்ககாலத்தில் ஓவியத்தை என்னென்னு அழைத்தனர்னு பார்த்தீங்கன்னா கண்ணெழுத்து என்று அழைத்தனர். இன்மொழி இதனை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? இன்மொழிக்கு இனிமை கூட்டல் மொழி என்பது சரி. அன்மொழி தொகை பிரித்தெழுதுக, அல்லாத அப்படிங்கிற பொருள்படும். அதில் அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை என்பது அன்மொழி தொகையை பிரித்தெழுத கிடைப்பது. நன்செய் இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நன்மை கூட்டல் செய் என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். ரிமைனிங் ஐம்பது கேள்விகளை நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.